என்ன ஆத்தா வருவாளா?
ஆத்தா வருவாளா?
ஐயோ, என்ன கர்மந்திரன்னு தெரியலையே.
ஆத்தா வருவாளா?
வருவா வருவா ஆத்தா
ஆமா, ஆத்தா வருவாளா?
வருவா வருவா ஆத்தா வருவா.
ஆத்தா வருவாளா?
உள்ளதான் இருக்கிறா, வா.
ஆத்தா வருவாளா?
வந்துருவா, வா.
ஆத்தா வருவாளா?
வருவா வருவா வருவா.
ஆத்தா வருவாளா?
பாக்கியா
ஆத்தா வருவாளா?
பாக்கியா, அங்க என்ன பண்ற?
இது சிலிண்டர் லீக் ஆகுதுடி.
ஆத்தா வருவாளா?
லீக் ஆகுதா? என்னடி இது?
இரு உட்கார வை.
நேத்திக்கும் ஆத்தா வருவாளா, முந்தா நாளும் ஆத்தா வருவாளா, இன்னைக்கு ஆத்தா வருவாளான்னு கேட்டுட்டு இருக்கிறாடி.
இரு இரு. ஆயிரத்தெட்டு வேலை கிடக்குது தானே பாக்கியம்.
ஆயிரத்தெட்டு வேலை இருக்கட்டும், ஆயிரத்தி ரெண்டா பாரு, ஆயிரத்தி எட்டு ஒன்பதா பாரு. இத நேத்துல இருந்து
உட்காரு
ஆத்தா வருவாளா?
ஆத்தா வரு இதே தான் பாக்கியம். என்ன நடக்குது?
உட்கார வைதியே.
ஆத்தா வருவாளா?
ஆத்தா வருவாளா?
முந்தா நாள்ல இருந்து இதே ஒரு பாட்டா பாடிக்கிட்டு இருக்கிறா, ஆத்தா வருவாளா ஆத்தா வருவாளான்னு. அவ ஆத்தா ஏரி வேலைக்கு போயிட்டாலாட்டு இருக்குது, இன்னும் காணா.
ஆத்தா வருவாளா?
என்னடி
இதே தான் மூணு நாளா கேட்டுக்கிட்டு இருக்கிறாடி, ஆத்தா வருவாளா ஆத்தா வருவாளா ஆத்தா வருவாளான்னு.
என்ன ஆத்தா வருவாளா? ஏன் எங்க வேலைக்கு எதுவும் போயிட்டாளா?
தெரியலையே.
என்னடி வீட்டுல இல்ல?
ஆத்தா வருவாளா?
அதாம்மா ஆத்தா வருவாளான்னு என்ன கடைக்கு கடைக்கு போயிட்டாளா, இல்ல வேலைக்கு போயிட்டாளா, இல்ல சீமனை கீமனை வாங்க போயிட்டாளா, ரேஷன் கடைக்கு?
ஆத்தா வருவாளா?
ஏன் என்ன அதான் கேட்கற, எங்க போயிட்டா?
ஆத்தா வருவாளா?
மூணு நாளாவும் இதே தான், ஆத்தா வருவாளா ஆத்தா வருவாளா ஆத்தா வருவாளா. அவ ஆத்தா எங்க போனாலும், ஏரி வேலைக்கு போனாலோ இல்ல குளத்து வேலைக்கு போனாலோ இல்ல சீமனை கடைக்கு போனாலோ தெரியல.
என்னடி இப்படி இருந்து என்ன ஒரு ஆஸ்பத்திரிக்கு கூட்டி போனியா?
இல்லையே.
இவளை எங்க பார்த்த?
ஐயோ, ஏரி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், கத்திக்கிட்டே கடந்தா. என்னாடி என்னாடின்னு கேட்டா ஆத்தா வருவாளா ஆத்தா வருவாளா ஆத்தா வருவாளா இதுவே சொல்லிட்டு இருந்தா. சரி, இதுக்கெல்லாம் உனக்கு தானே தெரியும் அப்படின்னு இங்கத்தான் கூட்டியாந்தேன்.
ஆமா, நான் அது நான் தானே அதுக்கெல்லாம் படிச்சிருக்கேன்.
படிக்கிற இல்ல, படிக்க தெரியலன்னா அடிக்க தெரியல.
ஆ
ஆத்தா வருவாளா?
வயசு புள்ளடி பாருடி என்னன்னு.
என்னடி ஆத்தா வருவாளா ஆத்தா வருவாளான்னு எங்க போயிட்டா உங்க ஆத்தா?
ஆத்தா வருவாளா?
வந்த ரெண்டு நிமிஷத்துல இவ்வளவு பாடுபடுத்துறியே, நான் எவ்வளவு பாடுபட்டு இருப்பேன். வர வழி எல்லாம் ஆத்தா வருவாளா, வர வழியெல்லாம் ஆத்தா வருவாளா ஆத்தா வருவாளா. ரோட்ல வர்றவங்க போறவங்களா என்ன பாக்குறாங்கடி.
ஏன் நான் என்ன கேட்கறேன், உங்க ஆத்தா உன்னை விட்டுட்டு போயிட்டாளா, இல்ல ஊருக்கு போயிட்டாளா, இல்ல எங்க போயிட்டா? வருவாளான்னா இங்க எப்படி?
ஆத்தா வருவாளா?
ஏ சனியனே, அதைத்தான் கேட்கறேன், எங்க போனா வர்றதுக்கு?
ஆத்தா வருவாளா?
தானே பாக்கியம், இதெல்லாம் வேணும்னே வந்து எனக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா ப்ரெஷரை ஏற்றி விட்டு போகணும் தான் நீ கூட்டிட்டு வர.
எல்லாரும் அந்த வேலை செய்வாங்க, நான் அந்த வேலையை செய்ய மாட்டேன்.
இப்ப நீ என்ன நீ கேள்வி வேணாம்
மூணு நாளா கேட்டு என்ன பாடா படுத்துறாடி.
என்ன அப்படியே தான் சொல்றாங்களா?
இதே தான் மூணு நாளாவும் இந்த கதை தான் நடக்குது. ஆத்தா வருவாளா ஆத்தா வருவாளா ஆத்தா வருவாளா. அக்கம் பக்கம் வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் உங்க ஆத்தா வருவா போன்னு கூட்டிட்டு போய் அனுப்பி விட்டாளுக்குடி. வயசு பிள்ளையா இருக்காங்க, நானும் கூட்டியிருந்தேன் பாவம்.
ஆத்தா வருவாளா?
என்னால முடியல.
விட்டுட்டு எங்க நாட்டுக்கிட்டு தொங்கிட்டாலோ அவ அம்மா.
அப்படியா?
ஆத்தா வருவாளா?
என்ன ஆத்தா வருவாளா ஆத்தா வருவாளான்னு
ஆத்தா வருவாளா?
இருமா பாக்குறோம். தனப்பாக்கியம் ஏதோ அவங்க அம்மா வள்ளையடி கொள்ளையடியில போய் எங்கேயோ மாட்டிக்கிட்டாளாட்டுக்குது.
சொல்லு. ம்
இல்ல ரோட்ல அடிச்சு கொண்டுட்டு போயிட்டாங்களோ, இல்ல நாட்டுக்கிட்டு தொங்கிட்டாளோ.
ம் சிரிக்காதடி.
அப்புறம் பின்ன எங்க போனா அவ அம்மா? நம்மளை வந்து கொடுத்தோம் என்ன ஆத்தா வருவாளா ஆத்தா வருவாளா
ஆத்தா வருவாளா?
வருவா. எங்க போனாலும் என்னடி அளவு இதெல்லாம் என்னன்னு கேள்வி.
ஆத்தாவை மட்டும்தான் கேப்பியா?
ஆத்தா வருவாளா?
என்ன அப்ப எல்லாம் இருப்பானே, கூட பிறந்தவங்களா இருப்பான், அவன்லாம் கேட்கலையா?
ஆத்தா வருவாளா?
என்ன இது பீட? நீ கேளு, எனக்கு நான் என்னால முடியல.
ஏதோ வந்து
அதனால தான் நான் வாங்கிட்டா கூட்டி வந்திருக்கிறேன்.
நான் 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 சொல்றேன் கேள்வியே, ஏதோ ஒரு விஷயத்துல பயந்துருக்கணும் சரியா?
ஆ ம் ம்
செப்டி டேங்க் ரொம்பிடுச்சோ, கொப்பளிக்குதுடி, சவுண்டு கேட்குது, கொப்பளிக்குது, கொப்புக்கு கொப்புக்குன்னு.
இல்லடி, இவ திணறாடி.
இவளா என்ன ஒண்ணு அவங்க அம்மா விட்டுட்டு செத்து இருக்கணும், இல்லாட்டி இவ பார்வையில ஏதாவது ஒரு விபத்து நடந்திருக்கணும், இல்லாட்டி இப்படி சொல்ல மாட்டாமா.
ம் ம் ம்
ஆத்தா வருவாளா?
கொஞ்ச நேரம் இரு சாமி, ஆத்தா வருவா.
சரி ஆத்தான்னா இவங்க அம்மாவா இல்ல இவங்க அம்மாவை பெத்த அம்மாவா?
ஆ
அம்மத்தா அப்பத்தாம்பம்ல, அப்ப வேற சொல்றா
ஆமா தெரியலையடி, ஆத்தா ஆத்தான்னு தாண்டி சொல்லிட்டு இருக்கிறா. எனக்கு என்னமோ அவங்க அப்பனை பெத்தவளை தான் சொல்லுவாளாட்டு இருக்குது.
தெரியல. இரு. ஏமா உங்க அம்மாவை பெத்த ஆத்தாவா இல்ல உங்க அம்மாவை தான் ஆத்தான்னு சொல்றியா?
ஆத்தா வருவாளா?
பீட அதுதான் யாருன்னு கேட்கறேன்.
ஆத்தா வருவாளா?
டேய் நீ கூட்டிட்டு போடி, இங்க வேற சிலிண்டர் வேற லீக் ஆகுது, நான் ஜோரா ஆக்கணும் முடி.
இப்ப இதுக்கு விட தெரியலன்னா நான் சிலிண்டரை பிடிங்கி கொளுத்து விட்டுட்டு போயிருவேன். எனக்கு தெரியும்.
இந்த இங்கிட்டு வா, அங்கேயே உட்காரு,
ஆத்தா ஆத்தானா இதுதானா?
கேளு, மறுபடியும் கேளு.
ஆத்தா வருவாளா?
ஆத்தா வரல, உங்க அப்பா வந்திருக்கிறாரு.
ஐயோ என்ன என்ன நடக்குதுங்க?
சொல்லுமா இப்ப கேளு,
ஆத்தா வருவாளா?
வந்துருவா இன்னும் கொஞ்ச நேரத்துல. ஆத்தா மலை ஏறிக்கிட்டு இருக்கிறா, இப்ப வருவா பாரு.
கேளு, இப்ப கேளு,
ஆத்தா வருவாளா?
ஆத்தா வந்துருவா.
நீ கேளு.
ஆத்தா வருவாளா?
ஆத்தா வருவாளா ஆத்தா வருவாள் அப்படி அடிச்சுட்டேன்.
என்னடி?
நம்ம என்ன கேட்டுக்கிட்டு இருந்தோம்?
ஆ
அவ ஆத்தா வருவாளான்னு அவ கேட்டுக்கிட்டு இருக்கா.
ம்
இவன் வந்த வேகத்துல விபூதி எடுத்து தலையில எடுத்து கொட்டுறான். இதுல அகராதியா இல்லையாடி?
திமிரு தானே, எதுக்கு இந்த வேலை செஞ்ச?
நீ எதுக்குடா வந்து படிச்ச அவளை? உன்னை யாரும் கூப்பிட்டாங்களா?
அப்ப
யாருக்கு அப்ப? என்னது,
இவளுக்கு அப்பா வாண்டி.
என்னடி சொல்ற?
ஐயோ
உன் மக தானே அது?
ஆத்தா வருவாளா?
அதான் அதான் நான் நான் இப்பதானே துண்ணூறு மருந்து வந்து என் பிள்ளைக்கு துண்ணூறு போட்டேன்.
அலே, அவ ஆத்தால என்னடா செஞ்ச ஆத்தா ஆத்தான்னு இருக்கிற?
நீ ஏமா வந்து எனக்கு அடிக்க பிள்ளைய சரி பண்ணாம என்ன ஏமா
நீதான் எம்மா. அவ வந்து அவ ஆத்தா வருவாளா ஆத்தா?
இப்படியே மூணு நாள் புலம்பிக்கிட்டு இருக்காங்கன்னா நான் வீட்டுல காணான்னு தேடிக்கிட்டு இங்க வந்தேன். அவன் அங்க போய் யாரும் எதுவும் பேசாம அவ போய் புள்ள இருக்க இடத்துல ஒரே அடி நெத்தியில அடின்னா நான் வந்து அடிச்சேன்.
ஆ
நீ ஏமா என்னைய அடிக்கிற?
ஐயோ, நான் ஒருவேளை அங்க போட்டா அது அடங்கிருமோன்னு பார்த்தேன்.
பாக்கியம் இரு பாக்கியம். மூணு நாளா இவன் ஏன் தலையில கட்டிட்டு என்ன அம்மா ஆத்தா வருவாளா ஆத்தா வருவாள் என்ன கட்டி இவன் எங்க போனான்?
ஆத்தா வருவாளா?
இவன் புள்ளைய
அடிக்காம கேளுடா, அடிக்காம கேளு. என்னன்னு என்னன்னு கேளு.
என்ன
ஆத்தா வருவாளா?
உங்க ஆத்தா தானே ஏரி வேலைக்கு போயிருக்கிறா, வந்துருவா சாமி. ஏரி வேலைக்கு வேலை இருக்கா தெரிஞ்சிருச்சா சாமி?
ஆத்தா வருவாளா?
தெரிஞ்சிருச்சாடி சாமி?
அடிக்காதடா பிள்ளைய, அடிக்காதடா. அடிக்காம கேளு, குணமா கேளுடா.
ஆத்தா வருவாளா?
ஏதோ பயந்துட்டு பயந்து தாமா இருக்கிறான்.
வெம்பி வெம்பி அழுகிறாள்டி. பையன் தருகிறாளா? இப்ப என்ன செய்யலாம்?
ஏய், இவங்க அம்மா எங்க?
ஏரி வேலைக்கு போனவன் மூணு நாளா ஆச்சு.
அப்ப வேற வேலைக்கு தான் போயிருப்பாளாட்டுக்குதவ.
ஏ இவனை பா இல்லடி, இவனை பார்க்க வேணான்னு சொல்லிடி, இன்னும் பயப்படுவா.
தானப்பா நான் சொல்றேன் கேளு.
ஆ
ஏரி வேலைக்கு போனவ இன்ன வரைக்கும் என்ன பண்றான்?
தெரியலையே,
அப்ப வேற வேலைக்கு எங்கேயாவது வெளியூர் போயிருப்பா.
எங்க தான் அனுப்பி தொலைச்ச?
தங்கு வேலைக்கு எங்கேயும் போயிருக்காளா?
ஏரி வேலைக்கு போறேன்னு தாம்மா களைக்கட்டு மம்பியெல்லாம் தூக்கிக்கிட்டு போனான், சோறு ஊற்றிக்கிட்டு.
நீ நீ வீட்டுல என்ன குக்கர்ல சோறு வச்சு தாளிச்சு கொடுத்துட்டு நீ வீட்டுல இருந்தியா?
ஆ பிள்ளைய பார்த்துக்க சொல்லிட்டு போனான். வா வாட்டுன்னு.
ஏம்மா இவன் வா காலையில எந்திரிச்சு வாசல் தெளிச்சு இவன் கோலம் போட்டு வீட்டு வேலைலாம் செஞ்சு காய்கறி எல்லாம் ஆக்கி சாப்பாடுலாம் செஞ்சு வச்சிருக்கிற நீ.
ம்
ஆமா
ம்
ஆ அப்ப அவன் இன்னும் நாலு நாள் கழிச்சு கூட வருவான்.
கரெக்டு தாண்டி, கரெக்டு தான். இவன் மூஞ்சல எவ்வளவு நேரம் பார்த்துக்கிட்டு இருப்பா? அதான் ஏறிட்டா. அவ ஏரி வேலைக்குன்னு சொல்லிட்டு ஏறிட்டா.
ஆ பஸ் ஏறிட்டான்,
ஏ பஸ் ஏறிட்டா. நல்லா உத்து பாரு,
ஆத்தா வருவாளா?
வரமாட்டான்.
போயிட்டா. அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு.
எப்படி இவன் கூட எல்லாம் வாழ்வாரா? என்ன பேசுற? இவ்வளவு நாள் இருந்தது பெரிய விஷயம். உன்னை ஒரு பக்கம் கட்டி கொடுக்காம போயிட்டா பத்தி அதுதான் தப்பு. உன்னை அடைக்கும் போது நாங்க கேட்டுட்டு இருக்கும்போது இப்படி திண்ணூறு குழம்பு கொட்டுறான் தலையில. அவன் மவரே பாரு, கூண்டுல சிக்கன எரியாட்டம்.
இல்லடி, அவ அவ போன மாதிரி இவனும் போயிருவாளோங்கிறதுல தான் அவ ப- பறந்துகிட்டு வந்துட்டான்.
அடிக்காத
உன்னால நான் எவ்வளவு பேச்சு பேசுறேன்.
அடிக்காத பொம்பளை புள்ளைய, அடிக்காத பொம்பளை புள்ளைய அடி.
ஆத்தா வருவாளா?
வரமாட்டான். அவெல்லாம் இருக்கிறாளா வனவாசம் போயிட்டாளான்னு தெரியல. எங்க இருந்தா தானே வருவா. உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் அப்படி கட்டமொழி அள்ளி போட்டு போயிட்டாளா அடுக்குது.
தப்பிச்சிருப்பாடி. அவ்வளவுதான். ஆத்தா ஊ, ஊ, ஊ.
ஆத்தா வருவாளா?
எங்க வருவா?
அடே அப்பே வந்திருக்கிறேன். ஆத்தா வரட்டி என்ன?
புழுதியா பறக்குதுடா, வேணாம்டா, அடிக்காதடா பொம்பளை பிள்ளை பாவம். ஐ விரல் கொண்டு அடிக்காத பொம்பளை பிள்ளை, ஐ விரல் கொண்டு தொடக்கூடாது. என்ன கட்டுனவ போய் இல்ல கட்டுனவ போயிட்டாலும் பெத்த பிள்ளை போட்டு இந்த அடி அடிக்கிறானே.
பயமா இருக்குதுடி. இவன் மூஞ்ச பாருடி, என்னடி இது சுண்ணாம்பு காலவாயில அவிச்சு வச்சு எடுத்து பாதி எடுத்துட்டு வந்த மாதிரி.
என்ன ஐயோ
ஆத்தா வருவாளா?
போயிட்டா.
வரமாட்டாங்க விட, வரமாட்டா, அவ்வளவுதான்.
புகை மண்டாம ஆகுது.
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தீங்கன்னா இங்க எரிமண்டலமா ஆயிரும். மரியாதையா கிளம்புங்க. இது தெரியாத மூணு நாளா என்ன பாடாப்படுத்தி
அது போய் அதை ஆஃப் பண்ணி விட்டு வா சத்த நேரம். இந்த காத்தாடி அது முதல் ஆத்தாலாம் வரமாட்டா, கொப்பை வந்திருக்கிறான், கையோட கூட்டிட்டு கொண்டு போய் கோயில் எங்க பாரு,
என்ன தெரியும்?
ம்
கொண்டு போய் கோயிலில் கொண்டு போய் மந்திரி.
ம்
இல்லை அப்படின்னா அவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வை.
ம்
இல்லை அப்படின்னா எப்பவும் போல எப்படி இருப்பியோ அந்த மாதிரி ஒரு பெத்த தகப்பனா இருந்து அவளுக்கு பணிவிடை செஞ்சு அவள் குணமா வர வரைக்கும் பார்த்துக்க.
ஆ
இப்படியே ஆத்தா வருவாளா ஆத்தா வருவாளான்னு ஒரு பெத்த பிள்ளையா இருக்கும் தவிக்கிறான். அவன்லாம் பாரு கெழுக்கல் குட்டியாட்ட அலையறான், நல்லா பெறாப்பால எட்டு ஊரு கூட திங்கும்.
அடிச்சா ஏழு ஊர் சாப்பிடும்.
ஆத்தா வருவாளா?
ஆஹா வரமாட்டா.
ஏண்டி இந்த மாதிரி அப்ப கூட எந்த ஆத்தா வாழுவா? உனக்கு வேற மறுபடியும் கூட்டி தப்பிச்சு போனல கூட்டி வந்து மறுபடியும் கிணத்துல இறக்க பாக்குறேன்.
ஆத்தா வருவாளா ஆத்தா வருவாளான்னு அந்த அப்பனே வந்துட்டான். இனி என்ன
ஆத்தா வருவாளா?
பாரு, இங்க பாரு, ஆத்தா மூஞ்சி இதேத்தான், அப்பா மூஞ்சி இதேத்தான். சிரிக்காத.
சத்த கூட்டிக்கிட்டு கூட போயிருத்தான பாக்கியம், எனக்கு வேலை கிடக்குது.
ஐயா நான் தெரியாத கிடக்குதுன்னு கூட்டியாந்தேன். இந்த அப்பனே வந்துட்டான், அவன் கூட அனுப்பு.
ஆ கூட்டிகிட்டு போமா.
ம்
கூட்டு போட்டா இப்போ கோயிலுக்கு கொட்டிட்டு போட்டா, இல்லாட்டி கோயிலில் கொட்டி மாதா கோயில் நேர்ந்து விட்டுக்கிட்டு போட்டா.
ஆமா வேற ஒன்றும் பண்ண முடியாது. இப்பயே கூட்டிட்டு கோயிலில் நேர்ந்து விடுறியா?
ம்
அது
ஏடா இத பெத்தியா இல்ல வாடகைக்கு வாங்கிட்டு வந்தியாடா?
இல்லை இல்லை ஆறு.
இப்படி ஆத்தா ஆத்தாங்கிறதுனால அங்கே கொண்டு விட்டோம்னு வச்சுக்கோ, தெரிஞ்சு போயிருமா?
ஆ ஆமாம், மத்தியானம் கொண்டு போய் விட்டாங்கன்னா நீயும் போய் ஆ ரோடு போட வந்துட்டாங்களாட்டுக்குது. ஆ இங்கே காமிமா. வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக வந்து நேற்று கூட பாருங்கள், நாகரிக மாலாலாம் அங்கே வரேன்னு சொன்னாங்க. இப்போ ஏய் கம்னு கொஞ்சம் வேலைகள் இருக்கிறனால தான் நம்ம இங்கே இருந்துகிட்ருக்கோம். நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து ஏமா அவங்க வரல, ஜெயமா வரல, மற்றவங்களாம் வரலன்னு கேட்குறீங்க. அவங்க எல்லாருமே கோயம்புத்தூரில் இருக்கிறாங்க. சரிங்களா? ஜூன் பதினஞ்சுக்கு அப்புறம், ஜூலை பதினஞ்சுக்கு அப்புறம் நம்ம எல்லாருமே அங்கே கிளம்பிடுவோம். கோயில் வேலை இருக்குது கொஞ்சம், கோயில் வேலையை முடிச்சுட்டு அப்படியே நம்ம கிளம்பி அங்கே ஊருக்கு வந்துடுவோம். அதுக்கப்புறம் தொடர்ந்து அங்கே வீடியோ போடுவோம். அது வரைக்கும் இங்கே இருக்கிற உறவுகளை, அதாவது பார்த்திங்கன்னா இப்போ வடிவேலு மாமா அவர் வருவார், அவ தனப்பாக்கியம் பவியா அவள் வருவா, என் கூடயே ஆதிரா அக்கா மற்றவங்க இருக்காங்க, ருதுனா அவங்களாம் இருக்காங்க. அவங்கள வச்சு ஒவ்வொரு வீடியோவாக எடுத்து நம்ம போட்டுட்ருக்கோம். மக்களே, நம்ம குடும்பம் எல்லாமே ஒன்று சேர்ந்து, அதாவது பார்த்திங்கன்னா அவங்கவுங்க தனித்தனியாக இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து அம்மா உங்களுக்குள்ள எதுவும் சண்டை வந்துருச்சாம்மா, ஏதாவது பிரச்சனையாம்மாலாம் கேட்டிருக்கீங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது தங்கம். என் சூழ்நிலை நம்ம இங்கே இருக்கிற கொஞ்சம் வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சீக்கிரம் நான் ஊருக்கு வந்துடுவேன். வந்ததுக்கப்புறம் எல்லாத்தோட சேர்ந்து நம்ம வீடியோ போடுவோம். அதுக்கு இடையில இந்த மாதிரி ஒரு சில காமெடிகளை எடுத்து நிறையா மனசில் வச்சுருக்கோம். அது கிடைக்கிற ஆட்களை வச்சு எடுத்து எடுத்து போடுறேன். என்னோடய உறவுகள் தொடர்ந்து நீங்கள் வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல்
பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
கிளிக் பண்ணுங்க.
நன்றி உறவுகளே.